Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் ஏன் தெரியுங்களா? முருங்கை இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மருத்துவ மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த தாவரம் ஆகுங்க. முருங்கை மரத்தை சில நேரத்தில் வாழ்க்கை மரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நிறைய வலியை குறைக்கிறதுக்கும் இதய நோய், புண்ணு, நாள்பட்ட சுகாதார நிலைமைகளோட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இது யூஸ் பண்ணுறாங்க. பாரம்பரிய மருத்துவத்தில் இந்த முருங்கை மரத்துடைய இலைகள், பட்டை, வேர்கள், சாறுன்ட்டு அதோடைய எல்லா பகுதியுமே நாம் பயன்படுத்துகிறோம். முருங்கை செடியை அமெரிக்காவிலையும் ரொம்பவே பிரபலமாக இருக்குன்னு சொல்லலாம். இதோடைய இலை தூள்கள் தோல் பராமரிப்பு துணை பொருளாகவும் பயன்படுத்தப்படுதுங்க. இந்த முருங்கைக்கீரை ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லை, முருங்கை மரத்தில் ஃபீனாலிக் கலவைகளும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகம் கொண்டிருக்கு. நாள்பட்ட நோய்களை தடுக்க, வீக்கத்தை எதிர்த்து போராடும் ஆரோக்கிய தன்மையும் கொண்டிருக்கு. முருங்கை மரம் ஊட்டச்சத்து குறைபாடை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவுது. இந்த முருங்கை இலையில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கேலரி, கார்போஹைட்ரேட், புரதம், இரும்புச்சத்து, கால்சியம் இது எல்லாமே அதிகமாக இருக்குங்க. இதில் ஃபேட்டு ஜீரோ பர்சன்டேஜ்ங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து மோரிக்கா அப்படின்னு சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரையுடைய பயன்கள் எண்ணற்றவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து டேப்லெட், கேப்சியூல் டேப்லெட்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க. சூப்பு அண்டு நிறைய வகையில் இதை வந்து சமைச்சும் சாப்பிட்றாங்க. இன்டெக் எடுத்துக்கும் போது இது ரொம்ப இளமையாகவும் நம்மளை வச்சுக்குதுன்னு சொல்லலாம். முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் ஏன் தெரியுங்களா? முருங்கை மரத்தோட கீரை, காய், பூவு, பட்டை அப்படின்ட்டு இவை எல்லாத்தையுமே நாம் உணவில் பயன்படுத்துகிறோங்க. வயதான காலத்தில் கோல் ஊண்டி நடக்க தேவை வராது. மனிதன் இளமையோடு வாழ தேவையான அனைத்து வகையான சத்துக்களும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குங்க. எனவே தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு பழமொழியாக பல நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்டு வருதுங்க. ஸோ முருங்கைக்கீரையில் பார்த்தோம்னா இரும்பு சத்து, கால்சியம், விட்டமின் பி போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால மூளையோட செயல்பாடு ஊக்குவிக்கும்னு சொல்கிறாங்க. எலும்புகள் பலப்படும். நீரிழிவு நோயாளிகளுடைய ரத்தத்தில் குளுக்கோஸ் லெவலை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும். புற்றுநோய் அபாயம் குறையும். தோல், முடி, எலும்பு போன்றவற்றில் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இந்த ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க இந்த முருங்கை இலையுடைய துளிர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வேப்ப இலையுடைய துளிரும் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டு வந்தால் ஒற்றை தலைவலி சரியாயிடுமாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு உணவில் ஒரு டீஸ்பூன் முருங்கைக்கீரை பொடியை சேர்த்து கொடுக்கறதுனால குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி ஆரோக்கியமான நன்மைக்கு பயக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரையுடைய பயன்கள் நிறையவே இருக்குங்க. ஸோ இதனால் நாம் வாரத்துக்கு இரண்டு தடவையாவது முருங்கைக்கீரையை சாப்பிட்டோம்னா நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். தெரியாத நிறைய சத்துக்கள் இதில் இன்னமும் இருக்குது. ஸோ இந்த முருங்கைக்கீரையை நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கிறத நம்ம பழக்கத்தில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe the channel, share with your friends.